உள்நாட்டில் நடக்கும் போராட்டங்களால் கொந்தளித்து போயிருக்கும் ஈரான் அரசு மீது மற்றொரு இடியை இறக்கியிருக்கிறார் ட்ரம்ப். இரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் அனைத்தும் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் போது கூடுதலாக 25% வரி செலுத்த வேண்டும் என ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த அறிவிப்பால் இந்தியாவுக்கும் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஈரானில் வெடித்துள்ள போராட்டத்தை சாதகமாக பயன்படுத்தி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். ஈரான் அரசு போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்துவது தொடர்ந்தால் அமெரிக்க ராணுவம் தலையிடும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதற்கு ஈரான் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது மட்டுமின்றி ட்ரம்பின் சொந்த கட்சியிலும் கடும் விமர்சனம் எழுந்தது. தேவையில்லாமல் மற்றொரு நாட்டின் விவகாரத்தில் அமெரிக்க ராணுவத்தை நுழைப்பது பின்னடைவாகவே அமையும் என அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். இதனால் பொருளாதார ரீதியாக ஈரான் அரசுக்கு அழுத்தம் கொடுக்க புதிய உத்தியை ட்ரம்ப் கையில் எடுத்துள்ளார். அதன்படி இரானுடன் வர்த்தகம் செய்யும் அனைத்து நாடுகளும் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் போது 25% கூடுதல் வரி செலுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இதனால் இரானுடன் அதிகம் வர்த்தகம் செய்யும் இந்தியா, சீனா, துருக்கி, அமீரகம் ஆகியவை அதிக பாதிப்பை சந்திக்க உள்ளன. ஏற்கனவே ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்தியாவின் பொருட்களுக்கு 50% கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த 25% வரியும் சேர்ந்தால் 75% உயரும். இதனால் இரானுடனான ஒப்பந்தங்களை இந்தியா குறைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வழிவகுக்கும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.